என் தங்கப்பிள்ளையே, வெற்றி களிப்பில் பெருமகிழ்ச்சியில் இந்த வராகி உன் முன்னால் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சட்டென உன் தாயானவள் காண்பித்திருக்கின்ற இந்த எண்ணை தொடு. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நம்ப முடியாத நிகழ்வு ஒன்று நடக்கப் போகின்றது. உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற நிகழ்வுகளை உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலுமே இந்த வாழ்க்கையில் தனக்கான நன்மைகள் எல்லாம் தன்னை தேடி வருகின்ற நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ உணரப்போகின்ற தருணம் இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னால் மாற்ற முடியாத சில விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு நாளுமே விடியலில் நாம் வெளியில் செல்லும் பொழுது சில எண்களை காணும் பொழுது நம்முடைய மனதிற்குள் இது என்ன, இந்த எண்ணானது நம்முடைய கண்களில் மீண்டும் மீண்டும் படுகின்றது, அல்லது என்ன இது போன்ற எண்களை நாம் தொடர்ச்சியாக கண்டு கொண்டிருக்கின்றோம் என்பது போன்ற எண்ணங்கள் தோன்றும் அல்லவா? அந்த எண்ணங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை நடத்தும். நீ எந்த விஷயத்தை எதிர்நோக்கி பயணிக்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கு நடக்கும் என்பதனை நிச்சயமாக உன் கண் முன்னால் உணர்த்தி கொடுக்கும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் தெளிவாக உணர்ந்து கொண்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்லதை இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பொன்னான நேரம். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷமான நேரம். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் தெளிவாக உணர்ந்திட நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற சில நன்மைகளையும் இது குறிக்கும். உன்னை சுற்றி வருகின்ற சில தீமைகளையும் உனக்கு குறிக்கும். அதாவது நீ செல்கின்ற பாதை சரியா தவறா என்பதனை இது போன்ற எண்கள் உனக்கு உணர்த்தி கொடுக்கும். அப்படித்தான் அம்மா இன்று இந்த தேவதை என்னை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். என் பிள்ளையே, நினைத்த காரியம் நடக்கும் நடக்காது என்று இரண்டே இரண்டு பதில்தான் இருக்கின்றதல்லவா? நடக்கும் என்றாலும் இது சொல்லிவிடும், நடக்காது என்றாலும் இது உனக்கு உணர்த்திவிடும். அப்படி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை உனக்கு உணர்த்திடத்தான் இன்று இந்த எண் உன் கண் முன்னால் வந்திருக்கிறது என்பதனை புரிந்து கொள். நாம் எங்கு சென்று தேடுவது? வீட்டிற்குள்ளேயே இருக்கின்றார்கள் என்னுடைய பிள்ளைகள் சிலர். வெளியில் நடமாடுகின்ற பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த எண் கண்களுக்கு பட்டுவிடும். அவர்களுக்கு அந்த நேரத்தில் நல்லது நடக்கப் போவதாக இருந்தால் நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் இந்த எண்கள் அவர்களின் கண்களில் பட்டுவிடும். அதே நேரத்தில் என் குழந்தைகள் அவர்களின் வாழ்க்கையில் எப்பொழுது என்ன நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது அப்பொழுது அவர்களுக்கு என்னவென்று நிச்சயமாக புரிய வந்துவிடும். உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் என்றும் இதிலிருந்து உன்னை நீ மீட்டெடுக்க தயாராக இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் சரி என் பிள்ளை, இதிலிருந்து நீ உனக்கான வெற்றியை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நம் வாழ்க்கை ஒரு சில நேரங்களில் நமக்கு உணர்த்துகின்ற அறிகுறிகள் நம்மை நிச்சயமாக நல்வழிப்படுத்தத்தானே தவிர எந்த சூழ்நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்துவதற்கானது அல்ல. எந்த நிலையில் நீ ஓர் இடத்தை அடைய துடிக்கின்றாயோ அந்த நிலையில் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்திட வேண்டும். உன்னால் நடத்த முடியாத பல நல்ல விஷயங்கள் எல்லாம் வெகு விரைவாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். முன்னேறி சென்று இந்த வாழ்க்கையில் உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்திட எப்பொழுதும் போல உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாமும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையோடு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடிக்கும் இந்த வராகி இன்று உனக்கு ஒரு பதிலை தருகிறேன் என்றால், நானாக உன் முன்னால் கொண்டு வந்து இந்த எண்ணை காண்பித்து உனக்கு வெற்றியை நான் உறுதி செய்கிறேன் என்றால், நிச்சயமாக அப்பொழுதே உன் வாழ்க்கையின் மீது நீ கொண்ட நம்பிக்கையை மேலும் மேலும் அதிகரிக்க வேண்டும். உன்னை தேடி வந்து உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகரிக்க வேண்டும். நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை நீ தெளிவாக தலையசைத்து கொண்டிருக்கின்றாய்.
வெற்றி என்பது எங்கே என்று தேடி திரியாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற நன்மைகளை எல்லாம் உறுதியாக கொண்டு நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருந்தாலே போதும். நான் நடத்துவதை உனக்கு சரியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் உனக்கு உணர்த்துவதை சரியாக உணர்த்தி கொடுப்பேன் என்பதனை என் பிள்ளை நீ தெளிவாகவே தெரிந்து கொள்வாய். என்ன நடந்தது என்று எண்ணி என் பிள்ளை வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் சில உண்மைகளை நீ என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். நடக்காத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எதுவெல்லாம் உனக்கு சரியென்று நினைத்தாயோ, எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியானதாக இருக்கும் என்று நீ புரிந்து கொண்டாயோ, அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக தெளிவானதாக பெற்றுவிட நீ முன்னே வந்து நின்று கொண்டிரு. எந்த இடத்திலும் துவண்டு விழாதே. எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கை உன்னை கைவிடுவதாக நினைக்காதே. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக இந்த வாழ்க்கை உனக்கு பல மேன்மைகளை கொடுக்கப் போகிறது என்பதனைத்தான் இந்த எண்ணானது இப்பொழுது உனக்கு உணர்த்துகின்றது. என் குழந்தையே, நாம் எதையும் பெற நினைக்கின்ற நொடியில் இந்த வாழ்க்கையில் நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமும் சட்டென நம் கண் முன்னால் நடந்துவிடும். சட்டென இந்த வாழ்க்கையை உனக்கு உரித்தாக்கி கொடுத்து விடும். எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் என் பிள்ளை நீ கலங்கி நிற்கின்ற நேரத்தை எல்லாம் ஒதுக்கிவிட்டு உனக்கான நன்மைகளை தேடுவதற்காக அந்த நேரத்தை நீ ஒதுக்க தொடங்கு. எல்லா விஷயங்களும் உனக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மையை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல மாற்றங்களை உன்னால் உணர முடிகிறது என்றால், நல்ல திருப்பங்களை உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால், நிச்சயமாக இதிலிருந்து உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய போகிறாய் என்பதனை நம்பு. உனக்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லி புலம்பியதையெல்லாம் நான் கேட்டிருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நிறைவாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நம்ப தொடங்கு. எல்லா மாற்றங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய இடம் கிடைக்கும்.
எல்லா திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் உன்னால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளை இந்த காலம் உனக்கு காண்பித்து கொடுக்கும். அதனால் எதற்கும் சட்டென்று மனமுடைந்து விடாமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளுக்கு என்றும் நீ மதிப்பு கொடுத்து பழகிக்கொள். நல்லது நடக்கும் என்று நீ எதிர்பார்க்கின்ற தருணத்தில் அது நடக்காமல் போயிருக்கலாம். ஆனால் அது நடக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உன்னால் எதையுமே மறக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக உனக்கு நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். மனநிலையில் ஏற்படுகின்ற மாற்றங்களை நினைத்து என் பிள்ளை பதற்றமடையாதே. எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக நமக்கு ஆரம்பத்தில் பயத்தை தான் கொடுக்கும். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உனக்கான நல்ல விஷயங்களை நிச்சயமாக அது உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்களுக்கும் நீ பட்ட துன்பங்களுக்கும் நிச்சயமாக உனக்கான நல்ல தீர்வுகளை நான் கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வரக்கூடிய மாற்றங்களுக்கு என்றும் இந்த வாழ்க்கை சரியான பொறுப்பை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நீ ஒவ்வொரு அடியையும் சரியாக எடுத்து வை. என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றங்கள் வந்தே தீரும். என்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கைக்குரிய விஷயங்கள் எல்லாமும் நடந்தே தீரும். எண்ணற்ற பாதைகள் உன்னை வழிநடத்துகின்றது. எண்ணற்ற விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையை தெளிவாக கற்றுக் கொடுக்கின்றது. எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான மன நிம்மதி ஒன்று இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கிறது என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ நினைத்ததை விடவும் சிறப்பாக உனக்கு நிச்சயமாக நீ நினைத்த காரியம் நடக்கப் போகிறது. அதைத்தான் இன்று இந்த வராகி உன் முன்னால் உனக்கு உணர்த்தி இருக்கின்றேன். யாரோ ஒருவர் உன்னிடத்தில் வந்து இது எப்படி நடக்கும் என்று அன்று கேட்டுச் சென்றார்கள் அல்லவா? என் பிள்ளையே, அப்பொழுது உன் மனதிற்குள் இதை நாம் எப்படியாவது நடத்தி காட்டிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் வந்ததல்லவா? அந்த எண்ணம் நிறைவேறப் போகின்றது. நீ நினைத்த காரியத்தில் உனக்கு வெற்றி கிடைக்கப் போகின்றது. நீ சரியாகத்தான் உன் வெற்றியை நோக்கி பயணம் செய்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டு நீ இந்த பாதையில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிரு. எந்த இடத்திலும் தேங்கி நின்று விடாதே. எந்த இடத்திலும் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைக்க முயற்சி செய்யாதே. சரியான விஷயங்கள் சரியான பாதையில் உனக்கு சரியாக நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை நோக்கி உன் பயணம் தொடரட்டும். அம்மா உன்னை கைப்பிடித்து வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறேன் என்பதும் உனக்கு புரியட்டும். நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களும் அற்புதங்களும் நடக்கப் போகின்றது. நல்லது எல்லாம் உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலையில் என் பிள்ளை எந்த விஷயத்திற்காகவும் மனமுடைந்து காணப்படாதே. உன்னுடைய மனது உடைந்து போகின்ற நேரங்களில் எல்லாம் நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயங்களை எல்லாம் விட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது என்றுமே உனக்கு நன்மை மட்டும்தான் நிரந்தரமானது என்பதனை புரிந்து கொள்வாய். யாரும் உன்னை காயப்படுத்திவிட முடியாதபடிக்கு நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ தயாராகிவிடு. உன்னோடு உன் அம்மா நான் இருக்கும் பொழுது உனக்கு எதற்கு கஷ்டங்கள்? நீ நினைத்தது வெற்றி என்று நான் சொன்னால் நீ நம்புவதில்லை. அதனால்தான் அம்மா இந்த எண்ணை உனக்கு காண்பித்து இப்பொழுதாவது நம்பு என்று உன்னை நான் உரக்கச் சொல்கின்றேன். சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றாய். சரியான விஷயத்தை முன்னெடுத்து வைக்கின்றாய். நம்பிக்கையோடு செய்து கொண்டிரு என்றுதான் உன் அம்மா உனக்கு சொல்கின்றேன். எங்கும் இந்த எண்ணை தேடி அலையாமல் நானே உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்து கொடுக்கிறேன் என்றால் நிச்சயமாக இதை பார்க்கின்ற பிள்ளைகள் அத்தனை பேருக்கும் வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அர்த்தம். உனக்கான வெற்றியை உறுதி செய்திட நீ நிச்சயமாக இதனை ஏற்றுக்கொண்டு மனநிறைவோடு இருக்க பழகு. உன்னை தேடி வந்த எல்லா தீமைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு நன்மைகள் நடக்கப் போகின்றது. உனக்கு கெடுதலை செய்ய நினைத்தவர்கள் கூட இனிமேல் உனக்கு நல்லதை செய்ய முன் வருவார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ இந்த வாழ்க்கையை மட்டும் இழந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு நம்பிக்கையை மேலும் மேலும் தெய்வம் கொடுக்கின்றது. நீ எடுத்து வைத்த எந்த ஒரு செயலையும் பின்வாங்கி நிற்காதே என்று தெய்வம் உனக்கு மேலும் மேலும் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. இப்பேற்பட்ட வாய்ப்பு இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த பிறவியில் கிடைத்ததை நினைத்து நீ சந்தோஷப்படு. எந்த நேரத்திலும் பின்வாங்கி விடாதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பது உன் நினைவில் மட்டும் இருக்கட்டும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் இந்த வராகி உனக்கு கொடுத்த ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. நல்லது நடக்கும் என்றும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை பேரானந்தத்தை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும். சந்தோஷம் என்றும் உன்னுடையதாகும் பொழுது இந்த வராகியும் உன் வசமாகி வருவாள் என்பதனை என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருப்பதை நீ உணரப்போகின்ற தருணமும் ஏறக்குறைய உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நெருங்கி வந்து விட்டது. இனி நடப்பது அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.